அப்ப நீங்க சமரசம் இல்லாம உறுதியா இருப்பீங்களா இதுல?
நீங்க வந்து 100% இருப்பதனால தானே வந்து சமரசம் நாங்கள் பண்ணலையே.
இல்ல இப்போ இருக்கீங்க, தேர்தல் நேரத்துல இந்த உறுதித்தன்மை இருக்குமா?
இல்லைங்க, இப்ப சமரசம் ஆகிறதுனாக்க இந்த மாநாட்டே அறிவிச்சிருக்க மாட்டோம்.
மது ஒழிப்பு அறிவிக்கிறவங்களோட தான் கூட்டணின்னு சொல்லுவீங்களா? இவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து முதல்ல தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க கேட்கலாம். எடுத்த உடனே நீங்க பிஜேபி பக்கம் திரும்புறீங்களே.
தமிழ்நாட்டில் இல்லைங்க பிரச்சனை,
ஸோ உங்க மாநாட்டுக்கு 2 பேரும் அனுப்பி வச்சதே உங்களுக்கு சந்தோஷம்ன்றீங்க. அவன் கடையை மூடுறாங்களோ இல்லையோ.
சந்தோஷம் இல்லை. இது எங்க இப்ப நாங்க வந்து முற்றிலும் ஒழிப்பதற்காக பேசின்னு இருக்கிறோம். இவங்க டிஆர் பாலையா வச்சிருக்காரு, ஜெகத்ரருக்கு யார் வச்சிருக்கிறாரு, இவங்க கட்சியில யார் யார் வச்சிருக்காங்கன்றது வந்து நம்ம நாங்க ஆராய்ச்சி பண்றோமா? பாலிசியை பத்தி பேசினாக்கா பர்சனல் ஆளை பத்தி பேசின இருக்கிறவங்களுக்கு போய் மது ஒழிப்பை பத்தி என்ன பேச போறாங்க? அவங்க மக்கள் நலன் சார்ந்து பேசுறதா இருந்தா அவங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
வணக்கம், இது Times of India சமயம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் ilam cheguevera அவர்கள். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு தான் லாஸ்ட் 2-3 நாளாவே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. திருமாவளவன் வந்து திமுகவை எதிர்க்க தொடங்கிட்டார் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு அறிவாலயத்தில் போய் அந்த கட்சியினுடைய தலைவர் ஸ்டாலினை திருமாவளவன் அவர்கள் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இந்த சந்திப்புல என்ன நடந்தது?
இந்த மது ஒழிப்பு மாநாடு ஆரம்பிச்சதுலேருந்தே கிட்டத்தட்ட 2-3 நாள் சொன்னீங்க, ஒரு வாரமாக வந்து ஊடகம் வந்து இதை தவிர வேறு எதையும் பேசலன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி எங்கள் தலைவர் மாண்புமிகு முதல்வரை வெளிநாடு பயணம் வெற்றிகரமாக முடிச்சுட்டு வந்ததை சந்தித்து ஒரு வாழ்த்து சொல்வதற்காக மரியாதை நிமித்தமாக பார்க்க போனார். இது ஒரு வெற்றிகரமான பயணமாக வந்ததை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே போல் மது ஒழிப்பு மாநாடு பற்றியும் இந்த சர்ச்சைகள் பற்றியும் சாதாரணமாக இந்த ஊடகத்தில் நடந்திருக்கிற விஷயம் விவாதத்தை பற்றியும் ஒரு கருத்து பரிமாற்றத்தை செஞ்சுருக்காங்க. அப்போது நம்முடைய முதல்வர் வந்து இது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒழிப்பு கொள்கை என்பது திமுகவுடைய ஒத்த கருத்து உள்ள கொள்கை தான். எனவே இந்த கொள்கையை நாங்கள் வந்து மனமுவந்து அதை ஆதரித்து இந்த மாநாட்டில் எங்களுடைய பிரதிநிதிகள் மூத்த தலைவர்கள் 2 பேர் வந்து கலந்து கொள்வார்கள் என்கிற ஒரு இன்ப அதிர்ச்சியும் தந்திருக்கிறார்.
இல்லை, அவங்க கொள்கைன்னா அதோட சேர்த்து ஒரு 500 கடையை மூடுறேன்னு சொல்லியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல.
கட்டாயம் இப்போ இது வந்து அதுதான் இல்லை, அது வந்து இப்போ நம்ம கோரிக்கை வலுப்பெறும்போது முதல்வர் வந்து நிர்வாக சிக்கல் காரணமாக இது வந்து நம்ம அதையும் கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உறுதி அளிச்சிருக்கார்.
அதை அவர் பண்ணலையே.
படிப்படியாக வந்து நாங்கள் வந்து அந்த மதுக்கடைகளை மூடணும் அப்படின்றது வந்து திமுகவும் விரும்புது அப்படின்றத வந்து அவர் விருப்பம் தெரிவித்து
இல்லை, நீங்க எல்லாத்துக்கும் வெள்ளை அறிக்கை கேட்பீங்க. படிப்படியா அப்படின்னா அந்த 3 வருஷத்துல எவ்வளவு படிப்படியா குறைச்சிருக்காங்கன்னு கேட்கலாமே.
நம்ம கோரிக்கை தொடங்கும் போதே ஒரு முதல்வர் வந்து பெருந்தன்மையோட வந்து இதை மதிச்சு
இல்லை, இது நீண்ட கால கோரிக்கை தானே. இப்போ நீங்க மட்டும் இல்லை, பல கட்சிகள் வலியுறுத்துறாங்க. 2016 இதுதான் மைய பொருளா இருந்துச்சு. அப்போ வாக்குறுதி கொடுத்த திமுக இதுவரையும் பண்ணலையே. இந்த முறை அவங்க தேர்தல் அறிக்கையில கூட அதை குறிப்பிடல.
திமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்ததோடு இப்ப முதல்வர் வந்து முதலமைச்சராகவே இருக்கும்போது அவர் வந்து இப்ப உடனே வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து இந்த மாநாட்டுக்கு வந்து
இல்ல சார், இப்போ ஆட்சியில இல்லாதவங்க ஆதரவு கொடுக்கலாம், அதிகாரம் அவங்க கையில தான் இருக்கு. ஒரு கையெழுத்து போட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் நடக்க போகுது.
இல்லை இப்போ போன இந்த சந்திப்பு இல்லை மரியாதை நிமித்தமான சந்திப்புல பகிர்ந்து கொண்ட கருத்துல அவர் வந்து நிர்வாக சிக்கல்கள் இருப்பதால கட்டாயம் படிப்படியாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் நான் இந்த மதுக்கடைகளை தொடர்ந்து வந்து நம்ம வந்து மூட வேண்டும் என்று உறுதியா இருக்கிறார்.
பிரதிநிதிகள் அனுப்பி வைக்கிறதுனால என்ன நடக்க போகுது?
இப்ப முதல் சந்திப்பிலேயே வந்து ஒரு மரியாதை சமத்தில் போய் வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்க முடியாது. நாங்க மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அவங்களும் கலந்துக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை இன்னும் தெளிவா அந்த மேடையில கூட அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்வர் வந்து கூடிய விரைவில் வந்து அதை நீங்க கேட்கிற அந்த அட்டவணையை வந்து விரைவில் அறிவிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அவர் அனுப்புறேன்னு சொல்ற பிரதிநிதிகள் கூட அவங்க நம்ம குறைச்சி மதிப்பில்லை. ஆனாலும் வந்து ஒரு அமைச்சரையோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களை அனுப்பியிருந்தா இதுக்கான முக்கியத்துவம் எப்படி இருந்திருக்கும்?
இல்ல, ஒரு கட்சியோட அமைப்பு செயலாளர் வந்து ஒரு சாதாரண இல்லை, ஒரு மிகப்பெரிய திமுக என்பது ஒரு மிகப்பெரிய
இல்ல உதயநிதி வர்றதுக்கும் RS Bharathi வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல, அதாவது அரசு சார்பா அனுப்புறதை விட கட்சி சார்பா அவங்க அனுப்புறாங்க.
இப்போ ஒரு பிரதமரை சந்திக்கணும்னா உதயநிதி அனுப்புறாங்க, இல்ல ஒரு பிரதமரை வரவேற்கணும் அப்படின்னா சீனியர் மினிஸ்டர்ஸ் அனுப்புறாங்க. விசிகா மாநாடுனா மட்டும் முன்னாள் எம்பி அனுப்புறாங்களே.
முன்னாள் எம்பின்னு இல்லை, கட்சியோட பிரதிநிதியா நாங்க வந்து அரசோட பிரதிநிதி நாங்க யாரையும் வர வைக்கல, கேட்கல.
இல்ல ஒரு இளைஞரணி செயலாளரையோ இல்ல மகளிரணி செயலாளரையோ இல்ல அந்த மாதிரி பிரதானமான பொறுப்புகள்ல இருந்து அனுப்புறாங்க அப்படின்னா ஒரு அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இவங்க ஒரு பேருக்கு அனுப்புற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, சாதாரணமா அனுப்பல அவங்க. இப்ப TKS Elangovan அவர்களும் RS Bharathi அவர்களும் முன்னணி தலைவர்கள் தான், அந்த கட்சியோட முன்னணி தலைவர்கள். அதனால வந்து ஒரு நீங்க அதை நான் சாதாரணமா பார்க்க முடியாது. இப்ப நாங்க அழைப்பு, அதாவது இந்த மாநாட்டுக்கு வந்து எங்க தலைவர் வந்து ஒரு பொது அழைப்பு தான் வச்சிருந்தார். இப்ப நீங்க மற்ற கட்சிகள்லாம் கூட வந்து நேரடியாக அழைப்பீங்களான்னு கேட்கும்போது இது போல இங்க போய் எங்களுடைய மாநாட்டில் கலந்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு நேரடியான அழைப்பு கூட கொடுக்கல. பொதுவான அழைப்பு. அந்த அழைப்பை மதித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக எங்களுடைய அழைப்பை வந்து கனிவோடு பரிசீலித்து எங்களுடைய கட்சி உங்களோட துணை நிற்குது அப்படின்றத வந்து ஒரு அமைப்பு செயலாளர் அலுவலக அந்த முன்னணி பொறுப்பாளர் தலைவராக இருக்கிறது அனுப்புறாங்களே, அது வந்து நம்ம எப்படி குறைச்சி பார்க்க முடியாதா?
இல்ல இது வந்து நீங்க ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புங்கிற மாதிரி சொல்றீங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாரு அதுக்காக வாழ்த்துன்னு. ஆனா அது வேற மாதிரி சொல்றாங்களே, திமுக சரண்டர் ஆயிட்டாரு, நான் உங்க கூட்டணி விட்டெல்லாம் போல அப்படிங்கிறத வந்து சொல்றதுக்கு தான் போயிருந்தாரு thirumavalavan.
என்னன்னு இல்லைங்க, சரண்டர் ஆகிறதுக்கோ அவங்க வந்து எதுவுமே அதுல ஒண்ணுமே இல்லையே. நாங்க இதை அறிவிக்கும் போதே தெரியாம விவரம் தெரியாம அறிவிக்கலையே. இது அறிவிக்கும் போது
இல்ல நீங்க அதை ஒட்டி மட்டும் பார்க்கல, இந்த கூட்டணி விஷயம் இருக்குல்ல, கூட்டணி ஆட்சி இல்ல ஆட்சியில் பங்கு எங்களுக்கும் அதிகாரம்னு அவர் அந்த பதிவிட்ட வீடியோ ட்வீட்டு இந்த விஷயங்களுக்கெல்லாம் பிறகு போய் சந்திக்கிறதுனால இப்படி ஒரு விமர்சனம் வருது உங்க மேல.
இல்லைங்க, இது தொடர்ந்து நாங்க பேசின்னு இருக்கிற கருத்து இப்பவும் பேசின்னு இருக்கிறோம், இன்னமும் பேசுவோம், இன்னைக்கும் பேசுவோம், நாளைக்கும் பேசுவோம். அந்த கருத்திலிருந்து நாங்க மாறுபட்டோ வேறுபட்டோ வழுவலை.
இப்போ இந்த கருத்தை வந்து நாங்கள் வாபஸ் வாங்கினாதான் நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இந்த கூட்டணியை விரும்பாதவர்கள், இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற வேணான்னு விரும்புகிறவங்க, இல்லை திமுகவை பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான் இப்படி தொடர்ந்து வந்து பேசியிருக்காங்களே தவிர, நாங்கள் கட்சி கூட்டணி வேறு, எங்களுடைய அரசியல் உரிமை என்பது வேறு, மக்களுடைய கோரிக்கை என்பது வேறு, பிரித்து தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ இந்த கூட்டணியோடு சம்பந்தப்படுத்தி நீங்கள் பேசாதீங்க, தேர்தல் கணக்கு வச்சு இங்கே பேசாதீங்கன்னு வந்து அந்த தலைவர் வந்து சொன்ன அந்த பேட்டியிலே இதுதான் சொன்னார்.
எல்லாரும் சொல்ற மாதிரி கொள்கை வேற கூட்டணி வேறன்னு சொல்லி கடந்து போறீங்களே நீங்க.
இல்லை, கொள்கை வேற கூட்டணி வேறெல்லாம் சொல்லலை நாங்கள். கொள்கையே கூட்டணியே வந்து கொள்கைக்காக தான், கொள்கைக்கான கூட்டணியே இதுதான். நீங்கள் வந்து
அப்ப நீங்க சமரசம் இல்லாம உறுதியா இருப்பீங்களா இதுல?
100% இருப்பதனால தானே வந்து சமரசம் நாங்கள் பண்ணலையே.
இல்ல இப்போ இருக்கீங்க, தேர்தல் நேரத்துல இந்த உறுதித்தன்மை இருக்குமா?
இல்லைங்க, இப்போ சமரசம் ஆகிறதுனாக்க இந்த மாநாட்டே அறிவிச்சிருக்க மாட்டோம்.
இல்ல மாநாட்டை அறிவிச்சிருக்கீங்க, இதுக்கு செயல் திட்டம் செயல் வடிவம் அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துல நீங்க ஒரு அழுத்தம் கொடுக்கறதா இருக்கு. இப்ப நீங்க சனாதன எதிர்ப்புன்னு சொன்னீங்க, உறுதியா இருந்தீங்க, திமுகவோடு எங்களுக்கு இடங்கள் குறைந்தாலும் பரவாயில்ல சனாதனத்தை வீழ்த்தணும்னு திமுகவோட நின்னீங்க.
ஆமா,
அதே உறுதி இந்த மது ஒழிப்புல வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலையும் தொடருமா?
கட்டாயம் தொடருங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த கூட்டணி பலமான கூட்டணி, இந்தியாவுக்கு முன்மாதிரியான கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் ஒரு கூட்டணியில் அங்கம் பெற கூட்டணி இல்லை, பங்கேற்று அதற்கான பங்களிப்பை செய்த கூட்டணி, வெற்றிக்கான பங்களிப்பை உறுதி செஞ்ச கூட்டணி. அதனால எங்களுடைய முக்கியத்துவம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியும்.
மது ஒழிப்பு அறிவிக்கிறவங்களோட தான் கூட்டணின்னு சொல்லுவீங்களா?
மது ஒழிப்பை வந்து அறிவிக்கிறோம்னு பார்த்தா தேசிய கொள்கையாக அறிவிக்கணும்னு வந்து ஒன்றிய அரசுக்கு பண்ற இப்ப ரெண்டு கோரிக்கை எங்களுக்கு.
இல்ல இங்க அதிகாரம் இங்க இருக்கு, நீங்க வந்து அங்க எல்லாத்தையுமே அங்கதானே மடைமாற்றம் பண்றீங்க.
மடைமாற்றம் பண்ணல.
திமுகவையோ இல்ல மாநில அரசையோ ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க?
இல்லை, இப்போ ரெண்டு கோரிக்கை தான் எங்க மாநாட்டோட ரெண்டே ரெண்டு கோரிக்கை வந்து, முதல் கோரிக்கை, தமிழ்நாடு அரசு நிர்வாக ரீதியாவோ அல்லது மற்ற ரீதியாவோ படிப்படியாக வந்து நீங்க கட்டாயம் இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும், மது விலக்கை அமல்படுத்த வேண்டும், தொடர்ந்து இதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இது ஒரு கோரிக்கை. தேசிய அளவில் இது பூர்ண மது விலக்கை ஒரு தேசிய கொள்கையாகவே இந்திய ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும், அதுக்கான சட்டத்திட்டங்களை தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் ரெண்டு கோரிக்கை.
இல்ல நீங்க கூட்டணியில் அங்கம் வைக்கிற இந்த இங்க இருக்கிற அரசாங்கம் இவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து முதல்ல தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க கேட்கலாம். எடுத்த உடனே நீங்க பிஜேபி பக்கம் திரும்புறீங்களே.
தமிழ்நாட்டில் இல்லைங்க, பிஜேபி பக்கமே இல்லை. மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு கோரிக்கை, மத்திய அரசுக்கும் ஒரு கோரிக்கை. மாநில அரசாங்கம் நான் சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க வந்து ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி
இல்ல சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் சந்திச்ச உடனே குறைந்த ஒரு 100 கடையை மூடுறாங்க அப்படின்னு சொன்னா அரசாங்கம் இது ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
இல்லை, அது இல்லை அதாவது என்னன்னா, இது வந்து ஜனநாயக நாங்கள் வச்ச கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நான் கட்டாயம் குறைக்கிறேன்னு சொல்லும் போது என்னங்க, நம்ம போய் கூப்பிடும் போதே அப்படி சொல்லுவாங்க. இது வந்து வந்து ஒரு அது சரியா படுமா? அது ஒரு கோரிக்கையை வந்து நாங்கள் வைக்கும் போது இந்த கோரிக்கையை நான் பார்த்துக்கிறேன் போங்கன்னு சொல்லாம நான் கட்டாயம் வந்து நான் இந்த கடைகளை வந்து மூடுறோம், படிப்படியாக குறைக்கிறோம், பூரண மதுவிலக்கை அமல்படுத்துகிறோம், இதுக்கு கட்டாய திமுக துணை நிற்குது, உங்களோட துணை நிற்கிறேன்னு சொல்றதை வந்து நீங்க ஒரு ஜனநாயகமாக பார்க்கணும், ஒரு ஆதரவாக பார்க்கணும். அவர்களை லாவகமாக இந்த திட்டத்துக்கு வந்து நாம் வந்து மக்களுடைய கோரிக்கையை நம்ம நிறைவேற்ற தான் பார்க்கணும். உடனே வந்து நாங்கள் எதிரிகள் மாதிரி போய் பேச முடியாது.
நீங்க கொடுத்த கடிதத்துல கூட அத்தனை 3 பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல 90% ஒன்றிய அரசுக்கு தான் நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. கடைசியில ஒரு 2-3 வரியில தான் நீங்க மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க.
இல்லை, 90% நான் வெளிப்படையாக 2 கோரிக்கைன்னு சொல்லிட்டோம். 90% வந்து நம்ம மத்திய அரசு வந்து தேசிய கொள்கையை அறிவிச்சா இது யாரும் நடைமுறைப்படுத்த முடியாது, நடைமுறைப்படுத்தவே முடியாது. அது மேஜர், அது பண்ணிடுறோம். தேசிய கொள்கையை அறிவிங்கன்னு சொல்கிறோம். ரெண்டாவது, இங்கே நடந்த அந்த எல்லா மாநிலங்களும் நடக்கிற மாதிரி இங்கே இருக்கு. இவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஆந்திராவில் இருக்கு, இடதுசாரிகள்லாம் சொல்றாங்க, மற்ற இடங்கள்லாம் இருக்கு, இங்கே நாங்கள் வந்து வச்சிருக்குன்னு சொல்றாங்க. இது தேசிய கொள்கையா?
இல்லை, இப்போ லாட்ரி மாதிரியான விஷயங்கள் பிற மாநிலங்கள் இருக்கு. அதனால நம்ம தமிழ்நாட்டில் அதை நம்ம ஏற்றுக்கிட்டோமா என்ன? நம்ம தடை விதிச்சு அதை ஃபாலோ பண்ணலையா இன்னைக்கு வரையும்?
இல்லை, கட்டாயம் பண்ணலாம். இப்போ அதுக்காக தானே வந்து இப்போ இவங்க வந்து பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து கலைஞர் காலத்திலேருந்து எப்படி மது விலக்கை வந்து அவங்க வந்து விரும்பினாங்க, நடைமுறைப்படுத்த முயற்சி செஞ்சாங்க.
அதான் பேசுறாங்க, நடைமுறைப்படுத்தல அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை, ஏற்கனவே வந்து கலைஞர் வந்து நடைமுறைப்படுத்துவதா சொல்லி அதனால நாங்கள் பாதிப்பு வந்ததுன்னு கூட சொல்றாங்க.
அது
ஆனாலும் அதையெல்லாம் தவிர்த்துட்டு இது பூர்ண மதுவில்
எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்பு வரதான் செய்யும். அனைத்து சாதியினர் அர்ச்சகர்னு சொல்லும்போது ஒரு தரப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால நம்ம நடைமுறைப்படுத்தாமையா இருக்கோம்.
இல்லை. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாத்துலேயுமே வந்து சமூக நீதி அடிப்படையில் எதிர்கொண்டு தானே இருக்கு, இது எதிர்கொள்ளாம இல்லையே. இப்போ இந்த மதுக்கடைகளை வந்து எங்கள் கோரிக்கைகளை கண்டு காணாமல் இருந்து முதல்வர் இது பரிசீலிக்காமல் இருந்தாதான் பிரச்சனை.
ஸோ உங்க மாநாட்டுக்கு 2 பேரும் அனுப்பி வச்சதே உங்களுக்கு சந்தோஷம்ன்றீங்க, அவன் கடையை மூடுறாங்களோ இல்லையோ.
சந்தோஷம் இல்லை. இது எங்கள் கோரிக்கை வந்து வலு பெற்றதுக்கு அனைத்து கட்சியும் நாங்கள் வந்து கட்டாயம் இதுக்கு ஆதரவு பெருகணும்னு நினைச்சோம். அது குறிப்பாக ஆளுங்கட்சியே வந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து அது எங்கள் கோரிக்கை கிடைக்கிற வலுதான், வலு சேர்க்குது. அது இது நாங்கள் வந்து சொல்லி அவங்க கேட்காம இருந்தா இது ஒரு வலுவில்லாத ஒரு கோரிக்கையாக கூட மக்கள் பார்ப்பாங்க. பரவாயில்ல, இந்த கோரிக்கைக்கான பலத்தையும் முக்கியத்தையும் தெரிஞ்சுதான் ஒரு ஆளுங்கட்சி வந்து சாதாரணமாலாம் பண்ண முடியாது, எல்லாத்தையும் கேட்கறதுக்கெல்லாம் அவங்க வந்து ஓகே சொல்ல முடியாது. அதனால வந்து திமுக இது 100% ஆதரிக்குது, அரசு படிப்படியாக குறைக்குது. இப்ப நீங்க சொன்ன அந்த கோரிக்கையை மீண்டும் சொல்லி நாங்கள் இந்த மதுக்கடைகள் இந்த மாநாட்டின் மூலியமாக வலியுறுத்தி விரைவில் வந்து இந்த ஆட்சி முடிவதற்குள்ள எவ்வளவு மேஜரா 100% குறைக்க முடியுமோ அதை குறைக்கிறதுக்கான அழுத்தத்தை, நெருக்கடியை ஜனநாயகமாக நாங்கள் கொடுப்போம்.
அதே நேரத்தில் அன்புமணி ராமதாஸ் ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்க வந்து மது ஒழிப்பு பத்தி பேசுறீங்க, ஆனா மது ஆலைகளை நடத்தக்கூடிய டிஆர் பாலுவுக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் ஏன் போய் பிரச்சாரம் பண்ணீங்க?
அதாவது மது ஆலைகளை நடத்துறது வந்து தனியாக கம்பெனி நடத்தின்னு இருக்காங்க. நாங்கள் தனிநபர் வந்து யார் ஆளை வச்சுன்னு இருக்காங்க அப்படின்னு நாங்கள் வந்து இப்போ யாரும் ஆராய்ச்சி பண்ணி பண்ணல. இப்போ இது வந்து நாம் வந்து கேட்பது என்பது திமுகவுக்கு கட்சியோட கொள்கையாக மாற்றணும்னு நினைக்கிறோம், அரசோட கொள்கை திட்டமாக இது மாற்றணும்னு நினைக்கிறோம். அப்போ கட்சியோட கொள்கையை திமுகவுக்கு இருக்கு, அரசோட நிலைப்பாடு அது அது வந்து படிப்படியாக குறைக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தனித்தனி நபர்கள் பார்த்தா பாமகவில் வந்து தனித்தனி நபர் பார்த்தா அவங்களுடைய பட்டியல் எடுத்து பார்க்கலாமா?
அவங்க யாராவது வச்சிருக்காங்களா அது மாதிரி?
யாரு ஆலைகள் தான் வைக்கணும்னு கிடையாது.
அவங்க யாராவது மது ஆலைகள் வச்சிருக்காங்க?
இவங்களுடைய ஆலைகள் வந்து வெறும் சாராய ஆலைகளை மட்டுமே வந்து வைக்கணும் பார்க்கணுமா? இது அரசு வந்து ஒரு உரிமம் கொடுத்து அந்த உரிமத்தின் அடிப்படையில் ஒரு தொழிலதிபராக இருக்கிறது வேற. இது சட்டத்துக்கு புறம்பா செய்யற தொழிலா இல்லை, இது சட்டப்படி நடக்கிற தொழில் மாதிரி அவங்க அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு
இல்ல, தனிநபர் சார்ந்து கேட்கும் போது இப்படி சொல்றீங்க, அதை ஏத்துக்கலாம். அரசாங்கம் அவங்க ஆட்சியில் இருக்காங்க, அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. திமுக என்ன பண்ணுதோ அதுக்கு முட்டு கொடுக்கறது தான் விசிகான்ற விமர்சனம் இதனால தானே வருது.
இல்லைங்க. இப்போ தனிநபர் பத்தி பேசுறாங்க. இப்போ இவங்க வந்து பிஹெச்டி பண்ண இவங்களுக்கு வந்து தனிநபர் பத்தி பேசணும்னு தேவையில்லை. இப்போ நாங்க என்ன சொல்றோம், மாநிலத்துல படிப்படியா குறைக்கணும், முற்றிலுமா ஒழிக்கணும், இது ஒரு கோரிக்கை. தேசிய அளவில் ஒரு அறிவிப்பாவே செஞ்சுட்டா இது ஒட்டு மொத்தமாவே வந்து இது முடிஞ்சிடும். இப்ப நாங்க வந்து முற்றிலும் ஒழிப்பதற்காக பேசின்னு இருக்கிறோம். இவங்க டிஆர் பாலையா வச்சிருக்காரு, ஜெகத்ரருக்கு யார் வச்சிருக்கிறாரு, இவங்க கட்சியில் யார் யார் வச்சிருக்காங்கன்றது வந்து நம்ம நாங்க ஆராய்ச்சி பண்றோமா? தனிநபர்கள் ஆராய்ச்சி பண்றது. அரசு அனுமதி கொடுத்து ஒரு கம்பெனி உருவாக்குறதுக்கு அந்த கம்பெனி விதிகள் பிரகாரம் அவங்க அனுமதி பெற்றிருந்தாங்கன்னா நடத்துவாங்க. இது நடத்துறதுக்கு வந்து நாங்கள் வந்து வக்காலத்து வாங்கலை, ஆதரவு தைக்கல. ஒரு கம்பெனி ஆக்ட் பிரகாரம் வந்து கம்பெனி ரன் பண்றதுக்கும் பாலிசி மாத்துன்னு சொல்றதுக்கும் இவங்க இதுதான் வந்து வழுவுறாங்க பாருங்க. ஒட்டுமொத்த பாலிசி மாத்துன்னு நாங்க சொல்லின்னு இருக்கிறோம். இவரு அவருன்னு வந்து தனி மனிதனை பத்தி பேசினா இது டைலூட் ஆகிடும் பிரச்சனை.
முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்றது 2016 எல்லாரும் பேசினாங்க. திமுகவும் சொல்லிச்சு, பாமக பேசினாங்க, அதிமுகவும் படிப்படியான மதுவிலக்குன்னு சொன்னாங்க. 2026லயும் அப்படி ஒரு நிலை வருமா? அதை நோக்கி நகருவீங்களா? ஒரு பக்கம் திமுக இருக்கு, இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கு. அதிமுக பூரண மதுவிலக்குக்கு தயாராச்சுன்னா அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, பூரண மதுவிலக்கு வந்து வெறும் ஆட்சிக்கு மட்டுமா நாங்கள் பேசணும்னு நினைக்கல. இந்த ஆட்சியை பயன்படுத்தி இந்த மக்கள் வந்து எதிர்ப்பு இருக்குதுன்னு சொல்லி இப்போ இந்த ஓட்டு கிடைக்கணும்னா கூட வந்து மக்களுக்கு விரோதமாக நீங்கள் ஆட்சி செய்யக்கூடாதுன்றது அடிப்படையில் தான் நிர்பந்தம் பண்ணுறோம். இப்போ யார் இவர் சொன்னால் கையெழுத்து போடுவோம், அவர் சொன்னால் கையெழுத்து போடுவோம், பிஜேபி கூட சொல்லும் முழு, அதுக்காக நான் ஆதரிக்க முடியுமா? அது ஆதரிக்க முடியாது. யார் வந்து வரணுன்றது ஒன்று இருக்குது, யார் வரக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்காக சமூக நீதியை வந்து ஒரே ஒரு கொள்கை மட்டும் இல்லை. பிஜேபி வந்து எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே சொல்லுவான்.
தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் முதல் கையெழுத்துன்னா நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. இப்போ இவங்க கூட வந்து பத்திரத்தை எழுதி கொடுத்துட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து நான் பத்திரம் எழுதி கொடுக்கட்டுமா, நான் பண்ணட்டுமா, கடல் உள்ளவரை கால் உள்ளவரெல்லாம் இருந்தாங்களே, இவங்கெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எந்தவித அருகதையுமே இல்லை. இப்படி அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு பாலிசியை பற்றி பேசினாக்கா பர்சனல் ஆளை பற்றி பேசின இருக்கிறவங்களுக்கு போய் மது ஒழிப்பை பற்றி என்ன பேச போறாங்க அவங்க? மக்கள் நலன் சார்ந்து பேசுறதா இருந்தா அவங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
அடுத்த கட்டம் இது எப்படி நகரப்போகுது? அப்ப நீங்க ஒரு டிமாண்ட் வைக்கலான்னு இருக்கீங்களா, இல்ல மாநாட்டோட முடிஞ்சிருமா இது?
மாநாட்டோட முடியாதுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது அரசாங்கங்களுக்கு நிர்பந்தம் செய்யணும், மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யணும், இளைஞர்களை வந்து இது விழிப்புணர்வு செய்யணும், மாணவர்கள் பாதிக்காம இருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு தொடர் பிரச்சாரமும் இருக்கும். வெறும் அரசாங்கத்துக்கு நாங்கள் வந்து கட்டளை போட்டோம் அவங்க வந்து மாத்திடுவாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்க வந்து கோரிக்கை வந்து நிறைவேற்றுறன்னு வந்து ஒப்புதல் உறுதி கொடுத்தாலும் தொடர்ந்து மக்கள் மையத்தில் இது வந்து நம்ம ஒரு பிரச்சாரமாகவும் ஒரு விழிப்புணர்வு இயக்கமாகவும் எங்களுடைய அரசியல் பண்பாட்டு தளத்திலையும் சரி நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து மது ஒழிப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து எடுத்துட்டு போறதுக்காக திட்டமிட்டிருக்கோம்.
இடையில ஒரு முறை பேசும்போதும் உங்க தலைவர் சொல்லியிருந்தாரு, மதுவிலக்கு இந்த விஷயங்களெல்லாம் பேசும்போது கூட்டணியை பத்திலாம் சில பேர் பேசுறாங்க, எங்களுக்கு ஆகாதவர்கள் இல்லை நாங்க அங்கிருந்து வெளில வரணுன்றவங்க பேசுறாங்கலாம் சொன்னாரு. அப்போ ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஒருவேளை கூட்டணிக்கு இதனால் சிக்கல் ஏற்பட்டாலோ இல்லை விரிசல் ஏற்பட்டாலோ அதையும் நாங்க பாத்துக்கிறோம், அதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்னு சொல்றாரு. அது எந்த அடிப்படையில என்ன மெசேஜ் அதன் மூலமா சொல்ல வர்றாரு?
இதுதான், இது வந்து எங்க கொள்கை முதன்மையானது. இந்த மது விலக்கு என்பது முதன்மையானது, மக்கள் நலன் முதன்மையானது என்ற அடிப்படையில் எங்களுடைய கட்சி நலனை விட, எங்களுடைய பதவி நலனை விட மக்கள் அதிகாரமே வந்து இந்த மக்களுக்காக நலனுக்காக தான். அந்த அடிப்படையில் இதை நாங்கள் முதன்மை கூறா எடுத்து பேசுகிறோம். அப்போ அந்த முதன்மை கூறா பேசும்போது இதனால பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை நாங்கள் தாங்கிக் கொள்வதற்கோ சகித்துக் கொள்வதற்கோ சந்திப்பதற்கோ தயாராக இருக்கிறது தான் சொன்னாரே தவிர கூட்டணியை விட்டு வெளியேறுவேன்னு நாங்கள் சொல்லலை, கூட்டணியிலிருந்து வெளியே போன அவங்க சொல்லலை. கூட்டணி இன்டாக்டா இருக்கு, வெற்றிகரமா இருக்கு. இந்த கூட்டணியை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய கனவு இது. யார் திசை திருப்ப பாக்குறாங்க? எதுக்கு திசை திருப்ப பாக்குறாங்க? மது விலக்கை பத்தி விவாதிக்க ஊடகங்கள் தயாரா வரணும், விவாதிக்கிறவங்க தயாரா இருக்கணும். முற்போக்கு வேஷம் போட்டுக்கின்னு விடுதலை சிறுத்தைகள் மீதோ தலைவர் திருமாவளவன் மீதோ விமர்சனம் வைக்கிறவங்களுக்கு வந்து இதற்கு வந்து தகுதியே இல்லை. நான் பார்க்குறேன், பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இப்படி பேசியிருக்க கூடாது, இவர் வந்து இப்படி சொல்றாரு, திருமாவளவனுடைய கணக்கு முடிஞ்சிச்சு, விசிகாவோட கதை முடிஞ்சிச்சு, இப்படி எல்லாமா தலைப்பு போட்டு பேசுறது. இந்த மக்கள் நலனுக்காக விடுதலை சிறுத்தைகள் வந்து தியாகம் பண்ண தயாருங்க. எங்க கட்சி தொடங்கியதே வந்து இந்த மக்கள் விடுதலைக்காகவும் வாய்க்கரிசி போட்டு கொண்டு வாங்க, நான் இந்த மக்களுக்கு விடுதலையை வாங்கி தர போறேன்னு எங்க தலைவர் சொன்னதை அதை ஏற்றுக்கொண்டு தான் லட்சோப லட்ச மக்கள் வந்து இந்த கட்சியில் இருக்காங்க. எனக்கு வந்து எம்பி பதவி வேணும், எம்எல்ஏ பதவி வேணும், கவுன்சிலர் பதவி வேணும் நீங்க வரல. இப்ப கூட வந்து தேர்தலுக்கு முன்னாடி அதாவது வந்து சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து இந்துத்துவத்தை எதிர்த்து நாங்கள் மாநாடு போட்டோம். தேர்தலுக்காக போட்டு இருந்தா எல்லாம் சொன்னாங்க, தேர்தல் சமயத்தில் இப்படி போடுறீங்களே வாக்கு சிதறாதா, பரவாயில்ல தேர்தல் சமயத்தில் நாங்கள் இப்படி போடுறோம்னு சொன்னோம். இப்போ வந்து தேர்தலே இல்லை, மக்கள் பிரச்சனை மட்டும்தான் இது. சாதாரண ஏழை மக்கள், எளிய மக்களுடைய கண்ணீருங்க, ஒரு பெண்களுடைய கண்ணீருங்க, இளம் விதவைகள் வந்து இந்த நாட்டில் அதிகமாயிட்டாங்க. அதை வந்து துடைக்கிறதுக்காக ஒரு மாநாடு போட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவை பெருக்கணும், ஒட்டுமொத்த கட்சிகள் ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னா ஊடகத்துல சாதாரணமா உட்காந்துன்னு திருமாவளவனுக்கு பாடம் எடுத்துன்னு உட்காந்துக்கிறதுக்காக இவங்க வேலை என்ன? மாண்புமிகு முதல்வர் வந்து ரொம்ப இந்த கனவு கண்டவங்களுடைய அவங்களுடைய கனவுல வந்து மண்ணை போட்டிருக்காரு. விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை இப்பொழுது ஒரு ஒரு வெற்றிகரமான மாநாட்டை நடத்துறதுக்கு நாம வந்து ஒரு வெற்றி பெறத்துக்கு, அந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு, அந்த கோரிக்கை வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு வந்து சமிக்ஞை கிடைச்சிருக்கு. இது வெறும் சமிக்ஞையோட முடியாம அதை அந்த மாநாட்டை வெற்றிகரமாக முடிச்சு இந்த கோரிக்கையை வெற்றிகரமாக முடிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதே போல நிறைய பேர் வந்து சனாதனவாதிகள் இந்த மாநாட்டில் எங்களை வந்து நிறைய பெண்களை வச்சு இந்த மது கடைகளில் வந்து நிறைய பனியன் போட்டு இது போலெல்லாம் வந்து ஏதாவது வந்து சூட்சுமம் செஞ்சு பண்ணணும்னு எங்களுக்கு செய்தி வந்துன்னு இருக்கு. நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், மாநாடு திடல்லையோ பெண்களை வச்சே வந்து அவங்க வந்து கலகம் விளைவிப்பதற்கு இது கார்பரேட் முதலாளிகள்லாம் பின்னணியில் இருக்காங்க, வெறும் முதலாளிகள் இல்லை. இந்த வந்து மது மற்றும் போதைப் பொருள் அப்படின்றது வந்து வெறும் மது மட்டும் இல்லை, மது ஆலைகளை மூடுறதுக்கு மட்டும் இல்லை, இது வந்து எத்தனை ஆயிரம் கோடி பின்னணி இருக்கு, கார்பரேட் முதலாளிகளுடைய எத்தனை பிரச்சனைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அப்போ இந்த கார்பரேட் பின்னணியில பெரிய மாஃபியா கும்பல் பின்னணியில எதை செய்யறதுக்கும் தயாரா இருப்பாங்க. எங்க மாநாட்டை சீரழிப்பதற்காக, சிதைப்பதற்காக, அந்த எங்களுடைய நன்மதிப்பை கெடுப்பதற்காக நிறைய சதித்திட்டங்களை தீட்டுவதாக கூட எங்களுக்கு வருது. இருந்தாலும் எல்லாத்தையும் முறியடிச்சு தமிழ்நாட்டு மக்கள் எங்களோடு இருக்கிறாங்க, ஜனநாயக சக்திகள் எங்களோடு இருக்கிறாங்க, அரசியல் கட்சி எங்களோடு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில விடுதலை செய்திகள் முன்னே முன்னே போறோம். நாங்க இந்த மாநாடு வெற்றி பெறும், இந்த கோரிக்கை வெற்றி பெறும். தமிழ்நாட்டை நாங்கள் வந்து கட்டாயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் ஒரு நன்மதிப்பை பெறுவோம். இதன் மூலியமா வந்து இந்த நம்முடைய பெண்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம்னு நினைக்கிறோம். அதனால கட்டாயமாக எங்கள் தலைவருடைய இந்த எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு நான் நம்புகிறோம்.
நன்றி சார்.
நன்றி சார்.